4 ஆண்டுகளா ரவி வந்து இந்த மாதிரி தண்ணி காட்டிட்டு இருக்காரு. வழக்குகள் போகுது அங்க. இப்ப அதுல என்ன இருக்குது? ஆஸ் சூன் ஆஸ் அப்படின்னு இருக்குது. ஆஸ் சூன் ஆஸ்னாக்கா குறைஞ்சது ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் படிச்ச பையன் இல்ல ஹை ஸ்கூல் படிச்ச பையனை கேட்டாக்கா கூடிய அளவு விரைவில் அப்படின்னு தான் அர்த்தம் இதுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆஸ் சூன் ஆஸுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குது, நீங்க கிடப்புல போடுறீங்கன்ற கேள்வியை உச்சநீதிமன்றம் எப்போ கேட்டிருக்க முடியும். ஆனா பார்த்து செய்யுங்க, முதல்வரோட பேசுங்க, ஒரு டீ சாப்பிட்டு பேசக்கூடாதா, இப்படி பலவிதமா வந்து உச்சநீதிமன்றம் கேட்டு பார்த்தது. எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல பஞ்சாப் விஷயத்துல நடைபெற்ற அந்த தீர்ப்புல அதுல இந்த 2 நீதிபதிகள் அமர்வுல இருக்கிற பார்திவாலா அதுலயும் இருக்காரு, தலைமை நீதிபதி சந்திரசூட், பார்திவாலா, அப்புறம் இன்னொரு நீதிபதி. அதுல திருத்தமாக சொல்லியிருக்குது ஆளுநருடைய அதிகாரம் என்னன்னு. இப்ப அதெல்லாம் சொன்ன பிறகும் கூட நீ வந்து மாநில அரசை மதிக்கல அப்படின்றது இருக்கட்டும், எங்களையே மதிக்கல அப்படின்றத இப்ப உச்ச நீதிமன்றத்தோட பிரச்சனை. இந்த கிராமத்து நாட்டாமையில ரவுடி பசங்களை நாட்டாமை பண்ணும்போது கட்டுப்பட மாட்டாங்க. அப்புறம் நாட்டாமைக்கு என்னடா மரியாதை அப்படின்னு கேட்பாங்க. அந்த லெவலுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதி நம்ம ஆளுநர் வந்து தள்ளிட்டு போயிட்டார், ஒரு எண்டுக்கு தள்ளிட்டார். இப்ப இதை சொல்வதை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க நீதிபதிகள். அதனாலதான் இந்த தீர்ப்பு வந்திருக்குது. எப்படி இருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. இந்த வெற்றிக்கு ஆன பெருமை முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தான் சேரும். விடாப்பிடியாக நீதிமன்றம் எப்படி இருக்குதுன்னு எல்லாம் தெரிஞ்சும் கூட விடாப்பிடியான ஒரு போராட்டம் நடத்தி இறுதியில் இந்த வெற்றியை சாதித்து கொடுத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கான வெற்றி அல்ல, மொத்த இந்தியாவுக்கான கூட்ட அரசுக்கான வெற்றி